Welcome to my channel. இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா allah இப்போ வந்து நம்ம சலாம் சொல்கிறோம், நீங்களும் பதில் சொல்லிக்கோங்க, கண்டிப்பாக சொல்லுவீங்கன்னு நம்புகிறேன். இப்போது நம்ம என்ன திக்ரு, அற்புதமான திக்ரு பார்க்க போகிறோம். ஒரு கலிமாவின் நன்மையே allah மறைத்து வைத்துள்ளான். அப்படிப்பட்ட கலிமா தான் நம்ம இந்த திக்ரு பார்க்க போகிறோம். இன்ஷா allah ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக ஃபுல் வீடியோஸையும் பாருங்கள். நம்ம வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா allah ப்ளேலிஸ்ட்டில் அனைத்து துவாக்களும் ப்ளேலிஸ்ட்டில் வந்து வரலாறு, ஃபாத்திமாவுடைய ஹிஸ்ட்ரி வரலாறும் இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இப்போ வந்து துவா பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அது என்ன திக்கர் அப்படின்னா, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். இதோடைய விளக்கம், allah பரிசுத்தமானவன், அவன் புகழை கொண்டு புகழ்கிறேன், மகத்தான allah பரிசுத்தமானவன் என்ற கலிமாவுடன் நம்ம என்ன ஒதுக்கலாம் அப்படின்னா, அஸ்தோஃபிருல்லாஹுல் அலீம் வத்தூபு இலைஹி, மகத்தான அல்லாஹுவிடம் பாவமன்னிப்பு கோருகிறேன், அவன் அளவிலேயே தௌபா செய்து மீள்கிறேன். இது எல்லாருக்குமே இந்த திக்கர் தெரிஞ்சிருக்கும். இதோடைய விளக்கம் தெரியாமல் கூட இருந்திருக்கலாம், இப்போ தெரிஞ்சுக்கிட்டாச்சு. என்பதையும் சேர்த்து கூறினால் அந்த வாசகங்களை அவர் கூறியவாறு எழுதப்பட்டு அர்ஷில் தொங்கவிடப்படுகிறது. அதன் பின் அவர் எந்த பாவம் செய்தாலும் அந்த வாசகங்களை என்ன செய்ய முடியாதான், அழித்து விட முடியாது. அப்போது கியாமத்து நாளில் அல்லாஹுவை அவர் சந்திக்கும் வரை அந்த வாசகங்கள் அவர் கூறியபடியே முத்திரையிட்ட நிலையில் இருக்குமா. அந்த நம்ம சொன்ன இந்த சிறிய திக்கிரு கியாமத்து நாளில் வந்து அர்ஷில் முத்திரையிட்டு இருக்கிற நிலையில் இருக்குது. இன்ஷா allah இதை நீங்களும் துவா பண்ணி ஒதிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.